அவனை பிரிச்சு விடுடி. அடே லூசு முண்டை. ஏய் டேய் அவனை இழுங்கடா. அடே ஓனே செஞ்ச மாதிரி செய்யறான்டா.
ஏய்
அடே அடே அவனை இல்லடா. ஏய் இந்த பலாப்பழத்தை போலடா. அடே எலும்பு வத்தி டேய் இதை போலங்கடா. டேய் வாடா காலை போடுறாங்க. காலி பையமே நீ அதே மாதிரி உள்ள ஓத்தா வாத்தா. வாடை அடிக்குதடி உள்ள. கிளம்பிட்டீங்களா?
எங்க அடிக்குது?
பெட்ரோல் செலவுக்கு வாங்கிட்டீங்களா இல்லையா? நேர்மையான அதிகாரியை வணங்குறேன். உழைப்பு கத்த ஊதியவன் நான் விடவே மாட்டேன். ராசா வாடை அடிக்குதடி பங்காளி.
என்னதான் வாடை அடிக்குது? என்னடா வாடை அடிக்குது? என்ன வாடை அடிக்குது? என்ன வாடை?
வாடை அடிக்குதடி புள்ள வடகாத்து வீசுதடி புள்ள வடகாத்து வீசுதடி.
வாடகை அடிக்குதடி புள்ள வடக்காத்து வீசுதடி வடக்காத்து வீசுதடி. ஏய் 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 ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் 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 ஏய். ஐயோ பாக்கெட்டு போச்சா?
அத்தி எழுத்து போல வச்சு மடுவை கீறி விட்டானே. ஏய் குந்தாணி, அவ்வளோ தூரத்துக்கு வருது அந்த கண்டுக்குட்டிக்கு உன்னால் கூலாளி போட முடியல.
அது கண்ணுக்குட்டி இல்ல, அது வந்து கொடுக்கு.
கொஞ்ச நேரத்தில் உன் படப்பவே சாச்சிருப்பானாடி. அவன் மூஞ்சி நல்லா பார்த்துட்டு போய் பிள்ளை வருது.
அவர் ரொம்ப நல்லவர். அவர் ரொம்ப நல்லவர்.
புதுசாக கல்யாணமான பொம்பளையே இவன் முகத்தை பார்த்துக்கங்க தாய்.
அவர் ரொம்ப நல்லவர்.
தடவு.
பிள்ளை பிறக்கும் போது இவனே மாதிரி தான் பிறக்கும் தாய்.
தடவு அப்பா நெஞ்ச தடவு, நெஞ்ச மட்டும் தடவுறியே.
மிஸ்டர் ஊதா ஊதா கலர் ஊம,
ஊதா கலர் ரிப்பன் வாயில நான்
மிஸ்டர் ஊதா கலர் ஊமச்சு கூடு. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு, ப்ளீஸ் ப்ரோ.
சூப்பர் பிள்ளைடா. அன்னைக்கு தானே
எனக்குடா,
உனக்கு தான். நான் எனக்கு வேணாப்பா.
எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு பின்னாடி குட்டை பிஸ்கட்டை பிச்சு.
இந்த பிள்ளைய தண்டி இருக்கா, அவங்க அண்ணன் தம்பிலே தண்டி இருக்கா. இல்லை எனக்கு வேணாம்.
எனக்கு அது என்ன வேணும் உனக்கு
எனக்கு சின்ன மாமாவே.
மச்சான்?
ஆ சொல்லுங்க மச்சான்.
அணைச்சி விடுங்க மச்சான்.
ஆ அணைச்சு புடிச்சு கூட வரல போ. கைட்ட புடிச்சு கையில தர்றேன்டே.
தங்கச்சிய
வா.
போ போ போமா, இல்லைன்னு சம்பளம் தர மாட்டேன். போமா, பழைய சீட்டு காசு கட்டணும் கிட்டத்துல போதா ஐயா. உன் காலில் கூட கும்பிட்டு போதாமி.
சவரொட்டியை கேட்டா நான் குடிச்சுமா?
ஆஹா.
ஓசுலன்ட்டா இல்லை நம்ம ஓசு கப்பலிங்க
ஒரிஜினல் கப்ளிங்கெல்லாம் கிடையாது.
ஐயோ மல்லிகைப்பூ வாடகைக்கு அப்படி மனம்.
ஏண்டா அது ஒன்றரை கண்ணு முண்டை பிளாஸ்டிக் பூவை இந்த மோந்து பார்த்துருக்கேன் பாரு.
ஆ
பிளாஸ்டிக் பூவே இந்த மரம் முண்டா ஒரிஜினல்னா. ஐயோ வாடா சோக்கரு,
ஆ
ஆட ஒரு தாயம்
வாடா ஒரு நாலு
ரெண்டுன்னு போகாத இரு தாயம். என் அருகில் வா, தள்ளி விடுறா.
அருகில் போ போ. போமா. என்னடா நீ தள்ளி விடக்கு, நீ மாவு ஆட்டுற, நான் தள்ளி விட.
உன் இடது கையை நான் என்னென்னமோ பண்ணுவேன்.
இடது கையை அதை போய் என்னடா பண்ண போற? குண்டி எழுகுற ஐயா போய். என்னடா என்ன நீ அப்படி சோத்தாங்க எப்படி? ஐயோ எப்பயும் இடது கையத்தை பிடிக்கிறியா?
ஏ இருடா, வர்ணிக்கிறேன்டா.
வர்ணிக்கிறியா?
நீ ஆடா இருந்தா நான் வேப்பங்கொலையா இருப்பேன்.
ஆடா இருந்து நீ வேப்பங்களே ஆயிரு, உன்னைய போட்டு நான் உரிக்கிறேன், கட்டிக்கிட்டு தொலிய உரிப்பேன், சவரொட்டிய தும்பேன்,
நீ பொட்டையாடா இருந்தா
நான் கெடாயா இருப்பேன்.
நீ கிடாயா இருப்பியா? நான் காயடிக்கிறவனா இருப்பேன்.
நீ அடிச்சாலும் அடிப்படா.
வா இருக்கிறவன் முத அந்த கடா தவட்டு நான் போய் சாம்பலை பரண்டிட்டு வரேன். மயிறு மேனே என்னை எதுவும் விடுறா.
பண்ணுடா, நான் வேணாண்டா சொன்னேன், கையிலேயே பிடிச்சிக்கிட்டேன்னுதான். உரி உரி உரி.
இப்போ என்னடா பண்ற?
இப்ப மாடு தவ மாட்டேன்னு மாடை உரி உரின்னு எங்க தாத்தா அப்படித்தான் செய்வாரு.
எப்படி?
எங்க மாடு காலை வளர்ப்போம்.
ஆ
நான் சின்ன பிள்ளையா இருப்பேனா, மாடு ரெண்டு ஓட்டம் தவ மூணாவது ஓட்டம் தவாதான் பொட்டை மாடு அதோட நிற்கும். அது காலை அப்ப எங்க தாத்தா போனது உரி உரி உரின்டுவாரு. மன்னிச்சு தவ மாட்டேன்.
இன்னும் நான் தவவே இல்லையாடா.
நீ தவ மாட்டையே, தவ மாட்டேன், என்னையும் தவ விட மாட்ட.
இருக்கிறமா
தெரியுமே தெரியும் தெரியும் தெரியுமே தெரியுமே.
நம்பினா அதுக்கு
அதான்
இதை நல்ல அறிவுரை சொல்லி என்கிட்ட புழங்க சொல்லு.
அறிவுரை
சொல்லு சொல்லு. அந்த
அறிவுரை சொல்றேன். ஆனா அவனை நம்புனேன்னா அதுக்கு ஏமாந்து போயிடுவேன்.
அது பத்திரத்தை சொல்றேன். உனக்கு நான்
என்னடா உனக்கு நான் ஊறுகாயா இருப்பேன் உண்டு.
பாருண்ணே, நீயே அழுவண்ணே. உனக்கு நான் அடுப்பா இருப்பேன்.
நான் விறகா இருக்கிறேன்.
என்ன ப்ரோ நீங்க எல்லாத்துலேயுமே நெருங்குறீங்க?
வெறும் அடுப்பை வச்சு என்ன செய்யறது? விறக திணிச்சாத்தான் கித்து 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 அப்படியே தீ எரியும்.
என்னடா நோத்தாவட்ட கித்து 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 கித்துன்னு என்ன இது?
ஒல பொங்கும், கிளு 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 கிளுன்னு எரியும்.
இப்போ மாட்டிக்கிறவ.
எப்பயும் மாட்ட மாட்டேன்.
சிலிண்டரா இருப்பேன்.
நான் ஓசா இருக்கேன்.
சொருக
நான் ஓசை புடுங்கிருவேன்.
வெறும் ஓசை பிடுங்கினா எப்படி தீ எரியும் ப்ரோ? வீடே பத்திட்டு எரிஞ்சிரும் ஓசை பிடுங்கினேன்டா.
அப்போ நான் மாட்டி விட்டுறேன்.
நீ பிடிச்சிட்டு மாட்டி விடணும். ஓசை பிடிச்சி மாட்டி
நீ குனியும் போது நான் அங்கனே வேடிக்கை பார்ப்பேன்.
ஏழை அதை போய் வேடிக்கை பார்க்குறேன். ஐயோ இவனோட எனக்கு இருக்க பிடிச்ச மாதிரி இருக்க. ஏதோ எவ்வளவா சொல்லி பிற நான் எனத்த சொல்றது? குனியும் போது என்ன என்ன நான் அந்த விளையாட்டு வரல.
உனக்கு முத பிரசவத்திலே 3 பிள்ளை தாயமங்கலம் கோடாங்கி சொல்லியிருக்காரு.
ஆமா, அவன் 3 உள்ளே இருந்தா அதுக்கு பிள்ளைக்கு போற நான் அப்பனா இருப்பேன்.
நீங்க எங்க போவீங்க?
நான் பிச்சை எடுக்க போவேன் பிறகு தனிமை மேலே. எப்படி என்ன ப்ரோ 3 பிள்ளை என்ன அதில் என்ன 3 பிள்ளை?
ஆமா, நீ புடுங்கணும் புடுங்குக்கு 3 உள்ள நான் 30 உள்ள வந்துடும்.
அதுக்கு மேலே முடியாது.
என்ன செஞ்ச? என்னடா இன்னும் வானமே தோண்டலாம், அதுக்குள்ள போயிட்டா 3 மாடி கட்டடத்துக்கு வானத்தை தோண்டு இன்னும் தொழி எடுத்து வயக்காடை நடலாம், அதுக்குள்ள கரை கொர
அண்ணா இவ்வளோ நேரம் செஞ்சதை பார்க்கலையா?
செஞ்சையா?
இதான் கண்காட்டி வித்தியில செய்யறதுடா, உனக்கு தெரியாது.
அப்படியா?
வா, என்னை பிடிச்சிருக்கா?
நீ தான் அந்த பிள்ளைய பிடிச்சிருக்க.
இவனை எங்கள் அண்ணன்.
என்னைய பிடிக்கல, என்னைய பிடிக்காது, என்னைய பிடிக்காது, என்னை யாருக்குமே பிடிக்காது.
ரொம்ப பிடிக்கும்.
அண்ணன்
ஐயோ ஐயா,
அண்ணன் தான் அப்பன் ஆத்தாவுக்கு சமம். அண்ணே உன் கையால் இந்த யானா தும்பி கையை பிடிச்சி வைனே.
என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்ன,
ஒய் இல்லை ப்ரோ, இந்த பிள்ளைய பிடிச்சி வைனே.
என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்ன இந்த என் துணியை பிடிச்சிக்க.
துணியடா
அதை என் துணியை முத முத சீதனமா கொடுக்குறேன். யாரு உன் கையில பிடிச்சி கொடுக்கலாம்? எந்த கையை எந்த கையில பிடிச்சி கொடுக்கறது?
வலது கை சேர்த்து வைனே.
அதான்
அறிவுரை சொல்லு.
என் தம்பி ரொம்ப நல்லவன், அவனை கண்களாம் பார்த்துக்கிறோம். தம்பி அந்த கையை கொடு.
இல்லை இல்லை, நான் வேணா போயிட்டு வளகாப்புக்கு வரேன்.
ஏன்
எவனாவது குழந்தையா கையை எப்படி பணஞ்சிக்கிட்டு இருப்பானடா முறகட்ட வலை. நாலு அறிவுரை சொல்றா.
நான் பிடஞ்சு விட்டேன்னா நீ டப்பு டப்புன்னு தட்டி போட்டுருவ.
வடைய வடைய வடைய.
புரட்டாவனே நினச்சிட்டியா?
தள்ளி விடு அரிசியை.
ம் போ.
அரிசியா?
அவனை கையில் பிடிச்சிக்க.
நெல்லு முட்டையா?
நீ நினச்ச நேரம் நான் வருவேன். எந்த வேலையாக இருந்தாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன் உனக்கு.
அப்ப அவரு எங்க போவாரு?
அவர் தம்பி ஏதாவது ஒரு வேலையாக இருந்தால் நீ மாமான்னு மட்டும் கூப்பிடு, ஏமாண்டு வந்துடுவேன்.
ஆ ஆ, ஏமாந்து போயிருவீங்க.
இல்லை சரி வராது, காலத்துக்கு நான் பயந்துக்கிட்டே கிடக்கணும். நீ நல்லா இரு. ஆ, நீ வீட்டை விட்டே போக மாட்டடா நீ.
ஐயோ
ஏ நீ அடுப்பாங்கடக்கையில உட்காந்துருக்க ஆள் மாதிரியே தெரியுது. சத்தியம் பண்ணு.
சத்தியமா. ம். ஐயோ அந்த கை கொடுங்க சோத்தலையா. ஐயா ரொம்ப வைக்கப்படாதடா. ஐயோ தம்பி
என் ஆம்பளை பிள்ளை பிறந்தா உன் பேர் தானே.
மருதமணிண்டா வைக்கிற. ஐயோ அப்ப எனக்கு பிறந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு ஒரு கேட்டா
பிறகு பரவாயில்ல, அண்ணன் மேல அவ்வளோ உசுரா இருக்கே தம்பி.
பேர் தான்டா வைக்கிறேன்னு சொன்னேன். பேர்
தம்பி நீ கல்யாணம் முடிஞ்சதுல யோகம் கட்டி நம்மளுக்கு அடுத்துருச்சு தம்பி.
போடா. நம்ம வயக்காடு ஊற விளைஞ்சிருச்சா?
விளைஞ்சு கருதெல்லாம் அறுத்து நல்லா போட்டேன்.
நம்ம இடம் வித்துருச்சா?
ஐயோ அதெல்லாம் பெருமை இல்லை தம்பி.
நகை விலை ஏறிடுச்சா?
நீ எழுதிப்பட்ட லெட்டர் இன்னைக்கு விசா வந்திருக்கு நீ வெளிநாட்டு போறதுக்கு.
குழந்தையா
குழந்தையாவை நான் பார்த்துக்கிறேன். ஐயோ
பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டாங்க, கொரோனா.
கூட ஒரு டாக்டர் அனுப்புறேன்.
எப்படி தெரியுமா? கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணாத்தா நட டேய் நட கரெக்டாக இது பண்ணுற. அதான்டா உசிரியே போகுது. நீ இப்படி இப்படி இந்த ஆற்று ஏதாவது வையி சார் போயின்னே.
நோண்ட சொல்றேன், நோண்ட.
Hello
Hello hello hello. Super.
அடே நீ போட்டுக்க. அந்த கம்மாக்கரை அம்மன் பட்டி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம பொறி என்னை சின்னாத்தா. ஆமா ராசா கம்மாக்கரை
அந்த கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா நீ கண்டுக்காம பொறி அடி என்னாத்தா.
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா? ஜம்பா ஜம்பா சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா?
என்னாத்தா
ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா.
ஓம விட்டு சொத்தழிஞ்சு போயிருமா பொண்ணாத்தா.
அந்த கம்மாக்கரை அம்மன் பட்டி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம பொறி எனி சின்னாத்தா. ஏய் பாட்டு நான் படிக்க நீங்கள் எல்லா வேலையும் பண்ணுறீங்களா ப்ரோ?
டூயட்.
ஏண்டி உதுத்த சக்காலத்தி மலை, நான் இங்கே எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பாரு, நீ ரஸ்கை ஊட்டிக்கிட்டே கட்டி பிடிக்கிற.
டான்சிங்.
உதிர்ந்த தக்காளியா கொந்துருந்தா? ஐயோ கொந்திருந்தா நான் அப்படி திரும்பிக்கிறேன்.
ரெடி அங்கே வாடுறா. இந்த பையனை மூணு ஒண்ணு
அந்த பேர் நான் முறைக்கிறேன், என்ன முறைக்கிறேன், அந்த பேர் எனக்கு அது அரை தெரியுவா?
அந்த அப்பா தம்பிடா. தம்பி அண்ணே இங்கே வார தூக்கி அடிச்சிரு கொன்றுன்னு. இங்கே வார அந்த அப்ப.
சரி, அம்மா மட்டும் கொலை கத்துல உள்ள வந்துட்டீங்க.
தம்பி அவன் அதை விட்டு வந்தா கத்திருங்க, அவனை விட்டுக்கிட்டு பொழந்துறேன். அப்போ நீங்கள் சொல்றது நடக்க போகுது. இப்போ நீங்கள் தானே கொன்றுங்க கொன்றுங்கண்டியே. அது சும்மா ரெடி. அடி சாதிசனா அம்மன் பட்டி சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது, தின சபுக்காலே அடிச்சது போல் பேசுது.
நம்ம சாதி சன்னம்
நீங்கள் நிறுத்துங்கப்பா. என்னடா அவன் பாடு தானே இருக்கேன், ஏன் பாவம். வந்தானா அந்த தம்பி சொல்றேன், அதே பா அண்ணே வந்தா சொல்லிருங்கண்ணே, அவன் அரைஞ்சு விடுவனே. ஆணி எடுத்து ப்ரோ விரல் நகலுது கொண்டே வருவேன். அடி சாதிசனா அம்மன் பட்டி சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது, உன்னாலதான் நல்லா போனது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணதா கண்டுக்காம மோரி நீ சின்னாத்தா. ஏய் ஏய் ஒரு நாய வேணாமாடா. ஏய் தம்பி பாப்பு சீமக்கரு ஓனே.
ஏன் பாட்டு நிறுத்திட்டாய்?
ஏன் மானே உன்னை இங்கே தானடா எப்படி இருந்தே அங்கே இங்கே ஓனே.
ஐயோ இவ்வளோ அபாண்டமான பையன் சொல்றீங்களே தம்பி.
ஐயோ
அந்த தாய் காளியாத்தம்னா தான் நிப்பாட்டின, காளியாத்தம்னா தான் நிப்பாட்டின. இவர் முன்னாடி நிப்பாட்டின மாடசாமி எங்க இருக்காரு? ஐயா தேவரையா மேல சத்தியமா சொல்றேன்.
சரி சொல்லாத. ஐயா கும்பிட்டு மணிக்கு இல்லை இப்படி பாரு. பாட்டு மறந்து போச்சாடா.
சாதி சார்.
ஆத்தாப்பேன் கள்ளிச்சேரி ஆத்தாப்பேன் சொன்னதைய நான் கேட்கல, எங்க அப்பும் தானே சொன்னதையும் வாங்கல, ரவி அப்பு வாங்கல. அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல. கண்டுகரு
அடி உன்னால் மட்டும் மறக்க நானும் முடியல.
ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த
ஓ முட்டு கும்பிட்ட முடியுமே
ஐயா கும்பிட்றா. எப்படி திரும்பின? எப்படி திரும்பின?
அவர்தான் சொன்னாரு.
இங்க வாடா, நீ திருந்த மாட்டாடா.
இல்ல அவர்தான் சொன்னாரு, டேய் இங்க நிக்கிற தெரியாதுடா, மின்னுக்கு வந்து நின்றான்னு சொன்னாரு.
நாய் மாதிரி வண்டி ஓடுறான். சரி, நாய் மாதிரி வண்டி ஓடு.
நாய் நாயின்னு சொல்ற ஒரு நாள் கூட
டாக் கமான். ஏய் நாய் நாய் என்ன என்ன நாய் நாய் உப்பு கண்டது போகுது.
நாய் கறி வடைக்கும் போவான்.
அந்த அப்பு உனக்கு சப்போர்ட் பண்றாரா, உனக்கு கொள்ளைய வழி பண்றாராடா? அங்கிட்டு போட்டுமுன்றாரு, இங்கிட்டு வரட்டுமுன்றாரு.
சப்போர்ட் பண்ணல, அவர் என்னை கொண்டு கொள்ளி வைக்கிறாரு.
நாய் அப்படியே ஏ அங்கே பாரு. வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்க, அந்த அழகு மலையான் வாசலில தினையேங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோனோ கம்மாக்கர கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டே காம பொரிய நீ சின்னாத்தா.
கண்ணாத்தா
ஏதோ ஆள் அடுத்த ஆள் வர்ற மாதிரி தெரியுது.
அடுத்த ஆள் வர்ற மாதிரி தெரிஞ்சு அங்கே போய் எங்கே எங்கே வாப்பு ஏன்னா இப்போ கப்ளிங்கிட்டே போய் குலைக்கிற. அது பற்றியா அங்கே ஆள் வர்ற மாதிரி தெரிஞ்சா போய் குலைச்சி விரட்டி விடுறாளாம். ஏய் சூப்பர் ப்ரோ. ஏய் ஆத்தா, உன் காதலை ஒரு பாட்டில் சொல்லு, இவன் எப்படி வர்றான்னு நான் பாக்கு
எனக்கும் உங்க மேல காதல் வந்துருச்சு, கொல்ல காதல் வந்துருச்சு.
கொல்லக்காது.
கொல்ல பார்க்குறாடா.
ஆ
எப்படி தெரியுமா உங்க மேல காதல்?
அதான் அப்போ வர்றாரு.
ரெண்டு மோதிரம் போட்டுருக்காரு, ஒரு மோதிரம்.
1848
1842 நல்லா போத இடம்.
இல்லைண்ணே, 1848 சம்பு பாய்ஸ் கந்தன் டயர்ஸ் அம்மன்பட்டி சார்பாக 501. நன்றி என் அன்பு உறவுகள். 1848 சம்பு பாய்ஸ். நன்றி ப்ரோ. இன்னும் கொஞ்சம் குறைச்சி வை, வால்யூம் ஏற்றுவேன்.
ஹலோ,
ஏ
உங்க மேல நானும் உசுரா இருக்கேன். எப்படி தெரியுமா?
எங்கத்தா செல்லுத்தா தங்கா.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம். ஆண்டவனாடுகிற நாடகம் தானே, உசுரா இருக்கே உன் மேலதானே. உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம். ஆண்டவனாடுகிற நாடகம் தானே, உசுரா இருக்கே உன் மேலதானே. ஒண்டி தோப்பி நம்ம உருவ நிலையில மாமா ஓடி பிடிச்ச உளுந்து கொள்ளையில, என்ன கட்டி பிடிச்ச கரும்பு காட்டுல மாமா காதல் புரிஞ்ச கலக்கு மேட்டுல, ஒத்தையடி பாதையில வழி மறிச்ச செத்த நின்னு பேசலேன்னு கைய பிடிச்ச, கோபப்பட்டு பேசும்போது நான் அடிச்ச, கண்ணீர் விட்டு அழுகும் போது தொடச்சு விட்ட, மறப்பேன ஒன்ன என்னாலும் மாமா உசுரானா.
உசுரானாயிருக்கே உம்மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சையே மாமனே.
கார்த்திகை மாசம் கட்டில் சத்தம் கேட்டா மாமா ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேக்கும். ஏன் கட்டிய ரசா கண்ணு மறையும் முன்னே நானும் பொட்டோடு பூவோடு போய் சேர வேணும். புள்ள குட்டி வேணா எனக்கு நீதான் புள்ள,
காதுல ஆஹா அத்தி
அத்தி காதுல ஊது ஊத்தி குத்தி விட்டு.
புள்ள குட்டி வேணா எனக்கு நீதான் புள்ள. உண்மைதான் ஒன்ன தவிர வேற இல்ல. கோயில் ஒண்ணு கட்டி வச்ச நெஞ்சுக்குள்ள கோவ வேணா ராசாட உன் பேரில முதல் எழுத்த நீ தர வேணும் மாமா. உசுரா இருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம். அந்த மனாடுகிற நாடகம் தானே, உசுரா இருக்கே உன் மேலதானே.
ஆண்டவனு ஆடுகின்ற நாடகந்தானே, உசுரானாயிருக்கே உம்மேலதானே.
அதுதான் நான் இருப்பேன் உன் மேல.
ஆஹா.
அன்புக்குரிய உறவுகளே, ஹலோ, சின்ன கருவு பெரிய கருப்பு இறங்க போகிறாங்க. சாமி வரப்போகுது, யாரும் போயிட வேணாம். சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் முடிஞ்சோடனே நான் வந்தவொடனே நான் கோடாங்க.